ரகு சாப்பிடல, ஏன் அவர் மூஞ்சி பாத்துக்கிட்டு இருக்க? ஏதாச்சும் வேணும்னா கேளு, எடுத்துட்டு வந்து தரேன். அதை விட்டுட்டு என் புருஷன் சாப்பிடுறத கண்ணு வைக்கிறியா நீ?
ஆமா, நீ பிரியாணி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தனித்தனியா ஸ்பெஷல் ஸ்பெஷலா செஞ்சு கொடுத்துட்டல, அதனால நான் கண்ணு வைக்கிறேன். போடிங்க இவள, உன் புருஷன் சாப்பிட்டுட்டு உயிரோட இருக்காரு இல்லையான்னு பாத்துக்கிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடலான்னு முடிவுல இருக்கேன்.
ஏங்க அவன் தான் அந்த மாதிரி பேசுறானா? என் பொண்டாட்டி சமைக்கிறது சூப்பரா இருக்கும் ரகு, அப்படிலாம் இருக்காது அப்படின்னு சொல்லுங்க. நீங்க நீங்க கூட சேர்ந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. என்ன திமிரா உங்களுக்கு? இந்த நைட் டைம்ல வெளியே எங்கேயும் சாப்பாடு கிடைக்காதே, அதையும் மீறி வெளியே போய் சாப்பிட்டாலும் அன்ஹெல்த்தியா தான் இருக்குமேன்னு சொல்லி பிள்ளைத்தாச்சி பொண்ணு, அதுவும் எப்படி ஏழு மாசம் வயித்துல குழந்தை வச்சுக்கிட்டு நான் அடுப்பங்கரையில போயிட்டு நின்னு அப்படியே வேர்த்து விளவுறது உங்களுக்கு சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வந்து கொடுத்தா, சாரி தோசை சுட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்தா நீங்க என்ன சிரிக்கிறீங்களா?
நீ சாப்பாடு செஞ்சேன்னு சொல்லி, ஆனா ஹெல்த்தியான்லாம் சொல்லாது. வெளியே போய் சாப்பிட்டா உயிரோட வச்சு இருக்க முடியும், ஆனா இந்த சாப்பாடு சாப்பிட்டா உயிரோட கூட இருக்க முடியுமான்னு கூட தெரியல. ஆனா நீ பண்ற பாரு.
டேய் உங்களுக்காண்டி ரொம்ப ஸ்பெஷலா செஞ்சிருக்கேன்டா. ராகி மாவு இருக்கும்ல, அந்த ராகி மேல தோசை இட்லி எவ்வளவு வெரைட்டி வெரைட்டியா செஞ்சிருக்கேன். அதுவும் நீ கொடுத்த அரை மணி நேரத்துல. ம் ஓவரா பேசாத என்ன.
எது இது இட்லி? ஆஹ் எது தோருக்கு இது தோசை. அடி பாவி, உன்னை தோசை சுட சொல்லி சொன்னா கறிக்கு வச்சு எடுத்துட்டு வந்திருக்கியே, கொஞ்சமாச்சும் மனசாட்சின்னு இருக்காடி உனக்கு. தோசை எந்த கலர்ல இருக்கும்னு தெரியுமா உனக்கு? அனு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காளே அது மாதிரிதான் இருக்கும். சரி அதெல்லாம் விடு, என்ன அவளுக்கு மட்டும் ஸ்பெஷலா எங்களுக்கு மட்டும் இந்த தோசை?
அது வந்து அனு ஏற்கனவே ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்திருக்காங்கல்ல.
சோ மறுபடியும் இதை சாப்பிட்டுட்டு மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு போக கூடாதுன்றதுக்காண்டி அவளுக்கு மட்டும் வெளியே ஆர்டர் பண்ணி கொடுத்துருக்க. இவனுங்க நல்லாதான் இருக்கானுங்க, இவனுங்களை போட்டு தண்ணிலான்னு ஒரு முடிவுல எடுத்துட்டேன் அதானே?
ஏங்க நீங்க பல்ல பல்ல காமிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இத்தனை நாள் நீங்க ஒழுங்கா சாப்பிட்டுட்டு தானே இருந்தீங்க.
இத்தனை நாள் வெளியே சொல்ல முடியாது.
ஆ இல்ல புரியல, என்ன பார்த்து திரும்பி சொல்லுங்க. எங்க உங்களை தான் கூப்பிடுறேன், திரும்பி சொல்லுங்க என்ன. அப்ப இத்தனை நாளா நான் செய்யறது வாயில கூட வைக்க முடியல, அப்படிதான் இருந்திருக்கு அப்படிதானே? நேத்து செஞ்சதெல்லாம் ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்தீங்க, இன்னைக்கு மட்டும் என்ன உங்களுக்கு? அவன் கூட சேர்ந்துக்கிட்டு நீங்களும் எனக்கு கிண்டல் அடிக்கிறீங்களா? ரகு நல்லாதான் இருக்கும், நீ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு. அவரு பாரு சாப்பிட்டு பார்த்துட்டு தானே சொல்றாரு நல்லா இருக்குன்னு.
அவர் எங்கடையும் சொன்னாரு, நீயா தாண்டி சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த இட்லியை பிச்சு எடுக்கணும்னா எங்களுக்கு ஒரு வருஷம் ஆகும் போல. ஏண்டி இட்லினா எப்படி இருக்கும் தெரியுமா? மல்லிப்பூவும் இட்லியும் தலையில வச்சுக்கிற மாதிரி கம்பேரிசன் எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்கடி. நீ என்னன்னா கல்லு மாதிரி சுட்டு வச்சிருக்க, தூக்கி அடிச்சா மண்டை உடஞ்சு தையல் போடணும்னு நினைக்கேன்.
ஏங்க
சரி அதெல்லாம் விடு, நீங்க சாப்பிடலையா மேடம் இந்த ஸ்பெஷலான இட்லிய?
ஆஹ் அது வந்து அம்மா மதியம் வந்திருந்தாங்க என்ன பார்க்க. அப்ப எனக்காண்டி சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வந்திருந்தாங்க.
அது ஈவினிங் இருந்துச்சு. நான் ஈவினிங் செவன் ஓ கிளாக் உள்ளே சாப்பிட்டுருவேன். சரி, நம்ம இது பழைய சாப்பாடு சாப்பிட்டுட்டு உங்களுக்கு நல்ல புதுசா நல்ல ருசியா செஞ்சு கொடுக்கலாமே அப்படின்னு நினைச்சு செஞ்சேன். நீங்க என்னன்னா ஓவரா தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க. என் கையால சாப்பிட நீங்க கொடுத்து வச்சிருக்கணும். ஓவரா பேசாதீங்க. என்ன
ம் ஆமா ஆமா, நீ நல்ல சாப்பாடு சாப்பிட்டுட்டு எங்க ரெண்டு பேருக்கு மட்டும் நாத்த சாப்பாடு போடுறியாடி மவல. இதுக்கு நான் வெளியவே இருந்திருப்பேன். உன் வீட்டுக்கு வந்த பாரு,
உன்னை யார் வர சொன்னது, இல்ல யார் வர சொன்னதுன்னு கேட்டேன். உன்னை யாராச்சும் வர சொன்னாங்களா? இப்பவுமே மரியாதையா கிளம்பி போயிரு என் வீட்டை விட்டு. ஆளை பாரு, இங்க பாரு, ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்க கொடுக்கறத சாப்பிடணும், சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லணும்.
அது நல்லா இருந்தா தாண்டி நல்லா இருக்குன்னு சொல்ல முடியும். நல்லா இல்லாம எப்படி சொல்ல முடியும்?
சரி ஒரு நிமிஷம் இரு. ஏங்க ஏங்க இந்த சைடு திரும்புங்களேன்.
சொல்லு பிரியா.
இங்க பாருங்க, உண்மையை மட்டும்தான் சொல்லணும் சரிங்களா? என் மனசு கஷ்டப்படணும்னு பொய்லாம் சொல்லக்கூடாது. நீங்க சொல்லுங்க, நான் சாப்பாடு செய்யறேன்ல, அது நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா?
உண்மையை மட்டும்தான் சொல்லணுமா?
ஏங்க
இதுல இருந்தே தெரிஞ்சிட்டு பிரியா.
நீ வாய மூடு. ஏங்க அப்ப நல்லா இருக்காதா?
இல்ல இல்ல, நீ வர உண்மையதான் சொல்லணும்னு சொல்லிட்ட. அதான் எப்படி சொல்றது நல்லா இருக்கும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன். அப்போ உண்மையே நல்லா இருக்காது.
ரகு நீ ஓவரா பண்ணாத என்ன. நீ ஒரு நாள் இருந்து சமைச்சு பாரு, அப்ப தெரியும். ஆமா அவங்க நல்லாதான் சமைப்பாங்க. ஓ சப்போர்ட்டுக்கு ஆளை கூட்டிட்டு வந்திருக்கான். ம் இதுல இது எனக்கு இன்னும் மூணு மாசத்துல என் குட்டி பாப்பா வரும். அப்ப உங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுதுன்னு மட்டும் பாரு. என் சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொல்றீங்க, என் அம்மா சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொல்றீங்கன்னு உங்க ரெண்டு பேரையும் அடிக்க போகுது, பாத்துக்கிட்டே இரு.
நீ இப்படியே கனவு கண்டுகிட்டு இரு, அதெல்லாம் உன் கூட சேரவே சேராது. என் கூட தான் சேரும், பாத்துக்கிட்டே இரு.
உன் கூட எல்லாம் சேரவே விட மாட்டேன். அதான் ஏற்கனவே ஒரு குட்டி வாண்ட வீட்டுல வச்சிருக்கியே. எம்மா உன்னை பத்தி ஏதாச்சும் சொன்னா என்ன சண்டைக்கு வரான் தெரியுமாங்க இப்பவுமே அவன்.
அப்படிதான் ட்ரெயின் பண்ண வேண்டி என்னடி பண்ணுவ?
ஹம் நானும் ட்ரெயின் பண்றேன் இரு. சரி சரி சாப்பிடுங்க, அப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்து ஏமாத்திட்டு போயிடலாம்னு நினைக்காதீங்க. ஆமா
எனக்கு வயிறு ஃபுல் ஆயிட்டு, இந்தா இதை எடுத்துட்டு போயிரு. ஐயோ
சரிங்க, அவங்க முன்னாடி வேணுக்குன்னே பண்றீங்களா நீங்க? இத்தனை நாள் ஒழுங்கா சாப்பிட்டுக்கிட்டு தானே இருந்தீங்க. இவன் பாருங்க சிரிக்கிறான், எனக்கு தெரியாது. அதுக்கு அஞ்சாச்சும் சாப்பிடுங்க ஒழுங்கா. இந்த தோசை கூட பரவாயில்ல, அது கருகிதான் போச்சு, அது நானே ஒத்துக்கிறேன். இட்லி நல்லாதான் வந்திருக்கு. அவன் சொல்றதெல்லாம் நம்பாதீங்க, நீங்க சாப்பிடுங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க.
ஏய் லூசி, சும்மா தாண்டி கிண்டல் அடிச்சிட்டு இருந்தேன். சாப்பாடு நல்லாதான் இருக்கு, இல்லன்னா சொல்லல. நான் வரும்போதே அனு வீட்டுல சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். அத்தை அங்க கறி குழம்பு வச்சிருந்தாங்க.
அப்ப எனக்கும் எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல.
உம் நீ தான் இங்க ஸ்பெஷல் பீஸ் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கல, அதனாலதான் எடுத்துட்டு வரல.
போங்க, அப்ப நான் செய்யறது உண்மையாவும் நல்லா இருக்கும் தானே?
உம் சூப்பரா இருக்கும். முத்து மாதிரி சும்மா இரு ரகு, நானே அப்படி சொல்லிதான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இல்ல நைட்டு தூங்க விட மாட்டேன், அதையே கேட்டுக்கிட்டு இருப்பான். சரி சரி சமாளி. சரி, எனக்கும் வயிறு ஃபில் ஆயிட்டு.
ரகு அடிப்படுத பத்துக்கோ. ஆமா ஒழுங்கு மரியாதை சாப்பிட்டுட்டே எந்திக்கிற.
அடி பாவி, ஏன்டி இப்படி போட்டு என்ன டார்ச்சர் பண்ற நீ?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ சாப்பிடாம இங்க இருந்து போகவே விட மாட்டேன்.
நான் சாப்பிட்டேன்னா இங்க இருந்து போவே மாட்டேன், அப்படியே மேல போய் சேர்ந்துருவேன்.
அந்த அளவுக்குலாம் மோசமா இல்ல ரகு, ரொம்ப பண்ணாத.
சரி சரி சாப்பிடுறேன்.
ஆ சரி, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி, டேஸ்டா இருந்துச்சுன்னா இன்னும் ரெண்டு வேணா சேர்த்து எடுத்துட்டு வரேன்.
வேண்டாமா தாயே, வேண்டாம், இதுவே போதும்.
சிப்ப.
சரி நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருங்க. ஆ சரி முத்துமாரி. ஓய் லூசி, உள்ள வா போவோம்.
சேங்க ரகுலாம் இருக்கான்.
இப்பைத்தியக்காரி உள்ள வாடி.
சேங்க.
அவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் தனியா இருந்து பேசட்டும்டி, அதனாலதான் கூப்பிட்டேன், மத்தபடி வேற எதுவும் இல்ல. உள்ள வா.
சீ, நான் என்னவோ ஏதோ நினைச்சிட்டேன்.
ம் நினைப்பேன் நினைப்பேன். சி உள்ள வாடி.
ம் ரகு நீ சாப்பிட்டுக்கிட்டே இரு, நான் போயிட்டு இவருக்கு தண்ணி எடுத்து கொடுத்துட்டு வரேன். ரகு
நீ பேசுறது அவன் காதுல இல்ல. அவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல போய் அரை மணி நேரம் ஆகுது. நீ வரியா நம்ம உள்ள போவோம்?
ம்
ஓய்
என்ன?
இங்க வாயேன்.
சும்மா இருங்க.
சி வாடி. அனு, நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்டா எனக்கு தருவியா?
என்ன வேணும்?
அது வந்து ஏய் சாப்பாடு தாண்டி கேட்டேன்.
சீ வாங்க. ஏங்க அந்த அளவுக்கு நான் தீனி பண்ணாரோ? ஒரு சாப்பாடு கூட தராம சாப்பிடுறதுக்கு ரொம்ப பண்ணாதீங்க. நீங்க கேட்க வந்தது வேறன்னு எனக்கு தெரியும். சரி இருங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விடுறேன்.
லூசு, அதெல்லாம் வேண்டாம், நீயே சாப்பிடு.
நீங்க தானே சொல்லிக்கிட்டு இருந்தீங்க இவ்வளவு நேரம் சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு. இதுல ரெண்டு தோசை இருக்கு, நான் ரெண்டு மசாலா தோசை எல்லாம் சாப்பிட மாட்டேன், ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். இருங்க.
ஏய் அப்படிலாம் இல்ல, சும்மாதான் அவளை ஓட்டிக்கிட்டு இருந்தேன். தோசை லைட்டா கருகிட்டு, பட் ஆனா இட்லியும் அதுக்கு அடியில இருக்க தோசையும் நல்லாதான் இருக்கு. சும்மாதான் ஓட்டிக்கிட்டு இருந்தேன் அவளை. நல்லாதான் இருக்கு சாப்பாடு, அந்த அளவுக்கு மோசமாலாம் இல்ல.
சரி பரவாயில்ல, தாங்க சாப்பிடுங்க.
வேண்டானு.
பரவாயில்ல சாப்பிடுங்க. இருங்க, இன்னொரு வாய் எடுத்து தரேன்.
லூசி, நீ சாப்பிடுறீ, எனக்கே ஊட்டிக்கிட்டு இருக்க.
நீங்க சாப்பிட்டாலே போதும், எனக்கு வயிறு ஃபில் ஆன மாதிரி தான் இருக்கும். நீங்க நல்லா சாப்பிட்டாலே எனக்கு அதுவே போதும்.
ம் அப்ப நீ சாப்பிடாம இப்படியே எனக்கு மொத்தத்தையும் ஊட்டி விட்டுடலாம்னு நினைக்கிற, அப்படிதானே? அதெல்லாம் முடியாது, நீயும் சாப்பிடு. நல்லா இருக்கா?
ம் நல்லா இருக்கு.
சரி இரு, இன்னொரு வாய் ஊட்டி விடுறேன்.
அப்ப நானும் ஊட்டிடுவேன்.
ஏய் ஒட்டி போட்டு பாத்துக்கோ. ஆமா, எனக்கே ஊட்டி விட்டுட்டு அப்படியே ஓடிடலான்னு பாக்குறியா? ம் ஏற்கனவே உடம்பு முடியாம இருக்கு, இந்த லட்சணத்துல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? ஒழுங்கு மாதிரியே சாப்பிடு.
ஏங்க நீங்க சாப்பிடுங்க.
நான் சாப்பிடுறதெல்லாம் இருக்கட்டும், நீ சாப்பிடு.
ம்
இங்க பாரு, கரெக்டா நேரத்துக்கு சாப்பிடணும். இந்த மாதிரி சாப்பாடு வேண்டாம்லாம் பிடிவாதமா இருக்க கூடாது. ஏற்கனவே முத்து மாதிரி சொன்னாரு, நீ உங்க அம்மா சாப்பாடு கொடுக்கும் போது வேண்டான்னு சொன்னியாமே, ஏன் அப்படி சொன்ன?
நீங்களும் தானே காலையில இருந்து சாப்பிடாம இருக்கீங்க. ஆ எனக்கு தெரியாதுன்னு நினைச்சீங்களா? காலையில வீட்டுல இருந்து சண்டை நடந்ததுக்கு அப்புறம் போனதுல இருந்து நீங்க சாப்பிடே இல்லை தானே?
லூசி, யாரு சொன்னா? நான் அதெல்லாம் சாப்பிட்டேன், ஹாஸ்பிட்டல் போனல அங்க சாப்பிட்டேன்.
இல்ல நீங்க பொய் சொல்றீங்க, எனக்கு தெரியும். என் ரகுவை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நீங்க சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க, அதனாலதான் நானும் சாப்பிடாம இருந்தேன். இங்க பாருங்க ரகு, நீங்க சாப்பிடாம நானும் சாப்பிட மாட்டேன். இது வேணா ஏதோ சும்மா கிரிஞ்சு மாதிரி தெரியும், இதுங்க என்னடா ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஆனா உண்மையாவே சொல்றேன், நீங்க சாப்பிடாம இனிமே சாப்பிடவே மாட்டேன். நீங்க கரெக்டா சாப்பிடணும், சரியா?
எடி பைத்தியக்காரி, நான் தாண்டி உன்கிட்ட இதெல்லாம் சொல்லணும். நீ தான் கரெக்டா சாப்பிடணும் வேலை வேலைக்கு, புரியுதா உனக்கு? ம் நான் உன் பக்கத்துல இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி.
நீங்க ஏன் என் பக்கத்துல இல்லாம பாப்பாதீங்க? அப்படிலாம் சொல்லாதீங்க ரகு.
சரி, இப்போதைக்கு கொஞ்ச நாளைக்கு உங்க அம்மா கூட இரு, சரியா? அதுக்கப்புறம் இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு ஆஹ் முத்துமாரி பிரியா வளகாப்போட உன்னை நான் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். ம் அது வரைக்கும் உங்க அம்மா வீட்லயே இரு. உங்க அம்மா கிட்ட நான் வந்து பேசுறேன். எங்க அம்மாவையும் கூட்டிட்டு வரேன், எங்க அப்பாவையும் கூட்டிட்டு வரேன். ஓகேவா? என்ன லூசு?
இல்ல, கல்யாணத்துக்கு முன்னாடி தான் ரெண்டு பேரும் பயந்து பயந்து பாத்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தோம். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எங்க அம்மாக்கு இந்த மாதிரி பயப்படுறோமே, அதான் நினைச்சு சிரிச்சேன்.
எனக்கெல்லாம் பயம் இல்ல. எல்லாம் இதோ கட்டி வச்சிருக்க நீ என் மக்கு பொண்டாட்டி. இந்த மக்கு பொண்டாட்டிக்காண்டிதான்.
யாரு சொல்றீங்க?
ம் என்கிட்ட பேசும்போதெல்லாம் நல்லாதான் பேசுவா. அவங்க அம்மா பார்த்தோன்னே அப்படியே ஆஃப் ஆயிருவா. முட்டை முட்டை கண்ணை வச்சு அழுதுகிட்டே இருப்பா. என் பொண்டாட்டி யார் முன்னாடி அழுகக்கூடாது, எதுக்காண்டி அழுக கூடாது. அதனாலதான் உங்க அம்மா என்னை என்ன சொன்னாலும் சரி வருத்தப்படாம ஸ்ட்ராங்கா இருக்கணும், சரியா? ம் நீ எனக்காண்டி பேசணும்ல அவசியமே இல்ல. உனக்கு தெரியும்ல நான் எப்படின்னு சொல்லிட்டு. என் அனுக்கு தெரிஞ்சா மட்டும் போதும் நான் எப்படின்னு சொல்லி. புரிஞ்சுதா?
ம் சரி.
கரெக்டா சாப்பிடணும், புரியுதா?
ம் நீங்களும் சாப்பிடணும்.
அதெல்லாம் நான் சாப்பிடுவேன், நீ கரெக்டா சாப்பிடு.
ம்
<laughs> என்னடி பண்ற?
சரி வாங்க.
இங்க பாரு லூசு, எதுக்காண்டியும் கவலைப்படாத. கூடிய சீக்கிரத்துல சீக்கிரமாவே உன்னை இங்க இருந்து நான் கூட்டிட்டு போயிருவேன். ம் இப்போதைக்கு உன் அம்மா கூடயே இரு, என்ன?
ஆ சரி. எங்க உங்க ஃபோன் வைப்ரேட் ஆகுது?
ஹலோ, சொல்லுங்க.
ஆ சார், நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து பேசுறேன் சார். ரீனா சிஸ்டர்.
ஆ சொல்லுங்க ரீனா. ஹாஸ்பிட்டல் லேண்ட்லைன் நம்பர்ல இருந்து தானே கூப்பிடுறீங்க, சொல்லுங்க.
சார், ஜெனிஃபரோட மேம், ஜெனிஃபர் மேம் இருக்காங்கல்ல?
பதட்டப்படாம பொறுமையா சொல்லுங்க ரீனா.
ஆ சார், ஜெனிஃபர் மேமோட அவங்க மதர் இன் லா, அதாவது அவங்க ஹஸ்பண்டோட அம்மா இருக்காங்கல்ல சார், அவங்க திடீர்னு சிவியர் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு அட்மிட் ஆயிருக்காங்க சார். அவங்களுக்கு ரொம்ப எமர்ஜென்சி பெயினா இருக்கு, ரொம்ப வலி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப பெயின் ரொம்ப அதிகமா இருக்குன்னு அவங்க.
ரீனா ரீனா கொஞ்சம் பதட்டப்படாம என்னன்னு சொல்லுங்க.
சார், ஜெனிஃபர் மேம் ஃபோன் பண்ணி அவங்க மாமியாருக்கு இந்த மாதிரி எமர்ஜென்சி கேஸ் ஆம்புலன்ஸ் அனுப்ப சொன்னாங்க. நாங்களும் அனுப்பணும் சார். பட் ஆனால் இங்கே ஹாஸ்பிட்டலில் யாருமே இல்லை சார் டாக்டர்ஸ். கொஞ்சம் நீங்கள் வர முடியுமா?
என்ன சொல்றீங்க ரீனா? யாருமே இல்லையா? ஆதி இருந்தால?
இல்லை சார், ராம்குமார் சார் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஆதி சார் போயிட்டாரு, ஒரு எமர்ஜென்சியா வெளியே போகணும்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மாதிரி கேசஸ் வந்தோடனே ராம்குமார் சாரால ஹேண்டில் பண்ண முடியல. அவருக்கும் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூன்றதுனால அவரும் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காரு. பட் இருந்தாலும் இன்னும் ஒரு சீனியர் டாக்டர் இருந்தா நல்லா இருக்கும்னு உங்களுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ண சொன்னாரு சார். அதான் நீங்க ஃப்ரீயா சார்? சாரி சார், நைட் டைம்ல டிஸ்டர்ப் பண்ணதுக்கு.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்க கவலைப்படாதீங்க. நான் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல வந்துருவேன். நீங்க ஆதிக்கும் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா?
ஆமா சார், ஆதி சாருக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிருக்கோம் சார். ஹாஃப் அன் அவர் மேல ஆகும்னு சொல்லிட்டாரு சார். அதனால தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். ஜூனியர்ஸ் ரெண்டு பேர் தான் இருக்காங்க சார்.
ஓகே, ஜூனியர் என்னுடைய கான்ஃபரன்ஸ் லைனுக்கு வர சொல்லுங்க. நான் இன்ஸ்ட்ரக்ஷன் தரேன், அந்த மாதிரி ஜூனியரை பெர்ஃபார்ம் பண்ண சொல்லுங்க. நான் இன்னும் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல அங்க ரீச் ஆயிடுவேன். சரி ஓகே ரீனா, நீங்க ஃபோன் வைங்க, நீங்க பதட்டப்படாதீங்க.
Ah okay sir.
Jennifer handle பண்ண விடாதீங்க. ஜெனிஃபர் ஏற்கனவே பதட்டமா தான் இருப்பாங்க. நான் வந்து பாத்துக்கிறேன். ஜூனியர் எனக்கு கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க, நான் இன்ஸ்ட்ரக்ஷன் தரேன்னு சொல்லுங்க.
Ah okay sir.
ம் நான் போனை வைக்கிறேன்.
போறீங்களா?
நீயே பார்க்க தானே செஞ்ச. ம் எனக்கும் உன்னை விட்டு போக மனசு இல்லதான், ஆனாலும் வேற வழி இல்ல, இப்ப போய் தான் ஆகணும், சரியா? நீ முத்துமாரி பிரியா கிட்ட சொல்லிடு, நான் கிளம்புறேன், நேரமாச்சு.
எமர்ஜென்சி கேஸ்ன்றதுனால தானே போறேன். நான் மார்னிங் வந்து உன்னை பாக்குறேன், சரியா? மார்னிங் இங்கே தான் இருப்பியா இல்ல உங்க வீட்டுக்கு போயிருவியா?
தெரியல, நான் ஃபோன் பண்றேன்.
ம் சரிம்மா, சாப்பிடு, உடம்பு பத்துக்கோ, ஓகேவா?
ஆ சரி, பார்த்து பொறுமையா போங்க. அம்மா அம்மா.
கௌசிமா அழுவாதடி, ஒன்னும் ஆகாது அம்மாக்கு. அம்மா கண்டிப்பா நம்ம கூட திரும்ப வருவாங்க. அது நார்மலான ஒரு வயிறு வலியா தான் இருக்கும். நீ ஏன் இப்படி அழுதுகிட்டே இருக்க? அழுவாத கௌசி.
இல்ல அண்ணே, அம்மா இந்த மாதிரி ரெண்டு பேருக்காண்டி எவ்வளவோ வலியெல்லாம் தாங்கிட்டு வந்திருக்காங்க. என்னதான் வலிச்சாலும் நம்ம கிட்ட சொல்ல கூட மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு அம்மா எப்படி தெரியுமா அழுதாங்க, என்னால முடியல கௌசி, என்னால முடியல கௌசி, வயிறு ரொம்ப வலிக்குது, அம்மா செத்து போயிட்டா கூட பரவாயில்லையா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னு. அம்மா இந்த மாதிரிலாம் சொல்லி அழுததே இல்ல தெரியுமா? அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு ஏற்கனவே நம்மளுக்கு தெரியும் தானே. நம்ம தானே அம்மா ஒழுங்கா பாத்துக்கிட்டு இருக்கணும். நம்ம ரெண்டு பேருமே அம்மாவை கஷ்டம் மட்டும்தான் படுத்துறோம், அப்படிதானே அண்ணே? என்ன காலேஜ் சேர்க்காம இருந்திருந்தா அந்த காசை வச்சு அம்மாக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்கலாம். நீ அண்ணியும் சண்டை போடுறத நினைச்ச அண்ணன் தினமும் அம்மா எவ்வளவு தெரியுமா ஃபீல் பண்ணி சொல்லுவாங்க என்கிட்ட.
கவலைப்படாத கௌசி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீ அழுதுகிட்டே இருக்காத, அம்மாக்கு எதுவும் ஆகாது, நீ ஃபீல் பண்ணாத.
சிஸ்டர், இந்த டாக்குமெண்ட்ல நான் ரெண்டு டெஸ்ட் ரிசல்ட் எடுக்க சொல்லியிருக்கேன், ரெண்டு ஸ்கேனு. அந்த ஜூனியர் கிட்ட கொடுத்து எடுக்க சொல்லுங்க. அதுக்குள்ள ரகு சார் வந்து மத்ததெல்லாம் ப்ரொசீட் பண்ணிப்பாரு, ஓகேங்களா? ம் ஜூனியரை வந்து ஒருத்தர் வந்து அவங்கள மானிட்டர் பண்ணிட்டே இருக்க சொல்லுங்க. அவங்களுக்கு பெயின் இருக்க இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெயின் இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு என்ன மாதிரின்னு சொல்லிட்டு இந்த ஸ்கேன் எடுத்ததுக்கு அப்புறம் தான் அப்சர்வேஷன் பண்ண முடியும். ஸோ இந்த ஸ்கேன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஸ்கேன் ரெண்டுத்தையும் எடுத்துட்டு வர சொல்லுங்க. ஆ okay ma'am. நீங்க ரகு சார் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க தானே? ரகு சார் வரேன்னு சொல்லிட்டாரு தானே? ஆ ஆமா மேம், சார் வரேன்னு சொல்லிட்டாரு மேம். ம் சரி, ஓகே சிஸ்டர். அண்ணி. கௌசி, ஒண்ணும் இல்ல, அம்மாக்கு எப்பவுமே போல சின்ன வலிதான், சரியாயிடும் சரியா? நீ அழுகுற அளவுக்கு பெருசாலாம் எதுவும் இல்ல, நீ கவலைப்படாத. அம்மா கூடிய சீக்கிரத்துல சீக்கிரமா ரெடி ஆகி வந்துருவாங்க. கீழே ரிசப்ஷன் இருக்கு பாத்தியா, அங்க கேண்டீன் இருக்கு, நீ கீழே போ, நான் அண்ணன் கிட்ட பேசிட்டு வரேன். என்னாச்சு அண்ணி, ஏதாச்சும் பெரிய பிரச்சனையா? அதனாலதான் என்ன கேண்டீனுக்கு அனுப்புறீங்களா? ஐயோ அப்படிலாம் எதுவுமே இல்ல, ஜஸ்ட் உங்க அண்ணன் கிட்ட தனியா பேசணும்னு நினைச்சேன், அவ்வளவுதான். ம் கேஷ்லாம் ரெடி பண்ணணும்ல, அதை பத்தி தான் பேசுறோம். நீ கீழே போ, நீ கீழே போயிட்டு வெயிட் பண்ண, நான் வந்துடுறேன். அம்மாக்கு ஒண்ணும் இல்ல தானே அண்ணி? அம்மா சீக்கிரமா வந்துருவாங்கல்ல நம்ம கூட? கண்டிப்பா வந்துருவாங்க, அத்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்ல சரியா? நீ பயப்படுற மாதிரி ஒண்ணும் இல்ல. அண்ணி, அம்மா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க நான் காலேஜ் சேர்ந்ததுல ரொம்ப பணம் செலவாயிட்டு அப்படின்னு சொல்லி. நான் வேற காலேஜ் எங்கன்னா பாத்துருக்கலாம் என்ன அண்ணி? அது மட்டும் இல்லாம நீங்களும் அண்ணனும் சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கீங்க, அத பத்தி அண்ணன் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
கௌசி கீழே போன்னு சொன்னேன்.
சரி சரி, அழுவாத, ஒண்ணும் இல்ல சரியா?
என் மேல இருக்க கோவத்தை ஏன் அவன் மேல காட்டுற? என் மேல கோவம் இருந்துச்சுன்னா என்கிட்டயே நேரடியா சொல்லிடு. நான் ஒன்னும் தப்பா எல்லாம் எடுத்துக்க மாட்டேன். ஏன் நான் உன் பின்னாடி சுத்தி சுத்தி வர்றதை நினைச்சு ரொம்ப அலட்சியப்படுத்துற? நான் உன்னை வெறுத்து ஒதுக்குனன்றதுக்காண்டி நீயும் அதே மாதிரி என்ன பழி வாங்கணும்னு நினைக்கிறியா என்ன?
இங்க பாரு, நம்ம ரெண்டு பேரையும் பத்தி பேசுற நேரம் இது இல்ல. என் அம்மா உள்ள ஹாஸ்பிட்டல்ல எமர்ஜென்சி ரூம்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அதை மட்டும் சொல்லு.
என்ன ப்ராப்ளம் கேக்குற? உனக்கு தெரியாதா? ஆல்ரெடி ஆன இஷ்யூ தான். அவங்களுக்கு ரொம்ப சிவியரா இருக்கு, ஃபோர்த் ஸ்டேஜ். நீ ஒழுங்கா ப்ராப்பரா ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்காம அப்படியே வீட்லயே வச்சுக்கிட்டு இருந்துட்டு தான் இந்த நிலைமைக்கு ஆளாயிருக்கு. பட் ஆனா அதை ரெடி பண்ணிடலாம் தான் நினைக்கிறேன். நீ எதுவும் கவலைப்படாத, சரி பண்ணிடலாம். அத்தைக்கு சரியாயிடும் சரியா? ஸ்கேன் ரிப்போர்ட் வந்தாதான் என்னாலையும் ஃபுல்லா சொல்ல முடியும் பார்த்துட்டு.
Thanks.
எதுக்கு?
இல்ல, நீ வராதன்னு சொன்னதுக்கு அப்புறமும் நீ இவ்வளவு தூரம் வந்து அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணி இவ்வளவு ஹெல்ப் பண்ணது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks.
நீ வேணா என்ன வேற ஆளா நினைக்கலாம், ஆனா நான் உன்னுடைய குடும்பத்துல ஒரு ஆளா நினைச்சுதான் எல்லாத்தையும் பண்றேன். அதுவும் இல்லாம உன்னை பொறுத்த வரைக்கும் நான் வேண்டான்னு முடிவு எடுத்துட்டேன். ஆனா அத்தை அந்த மாதிரி இல்ல. என்ன ஒரு அம்மாவா இருந்ததை எப்பவுமே பாத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. எனக்கும் அத்தைக்கும் மன மனக்கசப்பு வரதா செஞ்சிருக்கு சில நேரத்துல, இல்லைன்னு சொல்லல. ஆனா இந்த நாள் வரைக்கும் என்ன நல்லா தான் பாத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. நான் சாப்பிடலன்னா வந்து கேக்குற முதல் ஆளு என் அம்மாவா தான் இருப்பாங்க எப்பவுமே, சின்ன வயசுல இருந்து. அதே மாதிரி இப்பவும் அப்படிதான். அத்தை தான் என் அம்மா ஸ்தானத்துல இருந்து என்ன பாத்துக்கிட்டாங்க. அதனால அத்தைக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா நான் வந்து நிக்கதான் செய்வேன், நீயே வராதன்னு சொன்னாலும்.
ரொம்ப ரொம்ப thanks.
ஒரு நிமிஷம் நில்லு.
இது ஹாஸ்பிட்டல், கை எடுக்கிறியா?
நான் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு எங்க வேணாலும் போ. என்னையும் உனக்கு பிடிக்கல அதை மட்டும் சொல்லு. இத்தனை நாளா நீ என் பின்னாடி சுத்திக்கிட்டு இருந்த, நான் வேண்டாம் வேண்டாம்னு ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டு இருந்தேன். அதனால என்ன பழி வாங்குறியா? ம், அந்த மாதிரி இருந்தா ஓப்பனா சொல்லிடு. எவ்வளவு நாள் வேணாலும் நான் வெயிட் பண்றேன். ஆனா இப்படி ரொம்ப கஷ்டப்படுத்தாத. என்னால நீ இல்லாம இருக்க முடியாதுன்னு சொல்றல. நீ என்னைக்கு என்ன வேண்டான்னு சொன்னியோ அன்னைக்குதான் புரிஞ்சிச்சு நான் உன் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன், நீ இல்லாம என்னால இருக்க முடியாதுன்னு. உன் பின்னாடி தேடி தேடி வர்றதுனால என்ன ரொம்ப அலட்சியப்படுத்தாத கார்த்தி.
நான் இப்பவும் சொல்றேன் ஜெனிஃபர், நான் உனக்கு செட் ஆக மாட்டேன். நீ எப்பவுமே சொல்ற மாதிரி நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறது தான் நல்லது. உன் வாழ்க்கைக்கும் சரி எனக்கும் சரி. நான் ஏதோ முட்டாள்தனமா கொஞ்ச நாள் உன்கிட்ட பழகிட்டேன். பொண்டாட்டின்ற உரிமையை எடுத்துக்கிட்டு அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டேன். அது எல்லாத்துக்குமே மன்னிச்சிரு என்ன. ஆனா நீ என் கூட இருந்தா உன் வாழ்க்கை நல்லா இருக்காது. அதுக்காண்டி தான் சொல்றேன். நீ உன் லைஃப பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்ட தனியா போயிட்டு, அதுதான் கரெக்டான முடிவு. நானும் அந்த முடிவுக்கு சப்போர்ட் பண்றேன் என்னால முடிஞ்ச அளவுக்கு. அதுக்கப்புறம் இந்த புருஷன் பொண்டாட்டி உறவுலாம் வேண்டாம்,
அவ்வளவுதானா கார்த்தி நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்க ரிலேஷன்ஷிப்?
அவ்வளவுதான்.
எனக்கு தெரியும் கார்த்தி, நானா வேண்டான்னு சொன்னதுனாலதான் நீ ஒதுங்கி ஒதுங்கி போறேன்னு சொல்லி. நான் பண்ணது தப்பு தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா கூடிய சீக்கிரத்துல நான் வேணும்னு சொல்லி நீயே முடிவெடுத்து என்கிட்ட வருவ. அந்த மாதிரி நான் நடந்துப்பேன் கண்டிப்பா. நான் உன்னை வெறுக்கல கார்த்தி, எனக்கே தெரியல நீ வேணுமா வேணாமான்னு சொல்லிட்டு. ரெண்டு மைண்டா இருந்ததுனாலதான் அந்த மாதிரி நடந்துக்கிட்டேன். ஆனா நீ இப்ப பண்றது என்ன வெறுக்கிற மாதிரி பண்றது எல்லாமே ஒரு நாடகம்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ என்னை வெறுக்கவும் மாட்ட, வெறுக்கி வெறுக்கவும் மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ இல்லாம என்னால இருக்க முடியாது கார்த்தி. கண்டிப்பா உனக்கும் அதுதான் எனக்கு நல்லாவே தெரியும். நீ ஏன் என்னை தேடி வருவ, அது வரைக்கும் நான் வெயிட் பண்றேன்.
வணக்கம் சொந்தங்களே, ரொம்ப நாள் ஆச்சு உங்கள் எல்லார்கிட்டயும் பேசி. இது சின்ன ஒரு அப்டேட் தான். எப்போ பாரு உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு சொல்லாதம்மா அப்படின்னு கேட்காதீங்க. இப்போ கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறதுனால என்னால் ப்ராப்பராக வீடியோஸ் எடிட் பண்ண முடியல. நீங்கள் கேட்குறது எக்ஸ்பெக்டேஷன் எல்லாமே எனக்கு புரியுது. ஹாப்பி எண்டிங்காக போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. பட் ஆனால் நான் சோகமாக போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. இது வந்து முன்னாடி எடிட் பண்ணி வச்சது. ஸோ அதனால் நீங்கள் கமெண்ட் பண்ணதுக்கு முன்னாடியே நான் எடிட் பண்ணதுனால அந்த வீடியோஸே தான் அப்படியே ரெகுலராக போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. எனக்கு இல்லை, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை. ஸோ குழந்தைன்றப்போ நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தானே ஆகணும். அதனால் வந்து அந்த வீடியோஸே வந்து நான் அப்படியே ரெகுலராக போட்டுக்கிட்டே இருந்தேன். இப்போ நீங்கள் பண்ணுற கமெண்ட் எல்லாமே நான் பார்க்க தான் செய்கிறேன். இனிமே வந்து ஹாப்பியாக தான் போகும். சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே நன்றி. நிறைய பேர் கொஞ்சம் கோவமாக தான் இருப்பீங்க, ஏன் இந்த மாதிரிலாம் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் கொஞ்சம் வந்து இந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்குமேன்னு தோணுச்சு. அதனால தான் இப்படி எடிட்டிங் பண்ணேன். பிடிக்காதவங்களுக்கு சாரி, பிடிச்சவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ கொண்டு போறது நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்க. நன்றி சொந்தங்களே, அடுத்த வீடியோல பார்க்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த வீடியோலஸ் வந்து இந்த மாதிரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாச்சும் தாட் இருந்துச்சுன்னா அதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்றபடி இதுல ஏதாச்சும் உங்களுக்கு குறை இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி மாத்துங்க, ஸ்டோரி இந்த மாதிரி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் உங்களுக்கு சஜஷன் இருந்தா சொல்லுங்க. வீடியோஸ்ல அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சம் வாய்ஸ் கேட்டிருக்கோம், தம்பியோட வாய்ஸ். சாரி, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்றதுனால மடியிலே வச்சுட்டு எடிட் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ சாரி சாரி சாரி. சரி, ஓகே சொந்தங்களே, அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.